அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசியை வச்சு நம்ம பிரியாணி எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் எல்லாம் இதில் கொடுத்துருக்கேன் வீடியோவில். அதுக்கு நான் 400 கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அந்த படி 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஊற வச்சிடணும் அரிசியை கழுவிட்டு. எண்ணெய் 100 கிராம் ஊற்றிட்டு லவங்கம், பட்டை, ஏலக்காய் போட்டுட்டு 200 கிராம் வெங்காயம், 3 பச்சை மிளகாவை நல்லா வதக்கிடணும். இதில் வெங்காயம் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. வெங்காயம் வந்துட்டு நமக்கு பிளாக் கலரில் ஆகிற வரைக்குமே கூட நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா பிரியாணியோட ஹீரோ வந்து மெயின் ஆனியன் தான். ஆனியன் வதக்கிறதுல தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்தோடனே புதினா கொத்தமல்லியை போட்டு கிளறிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் ஒரு 2 இதுவில் இந்த மாதிரி நான் பண்ணுறேன் இல்லைங்களா, அவ்வளோதான். அந்த நேரத்துக்கே வந்து வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா, அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போட்டுட்டு சால்ட்டு தேவையானதை போட்டுட்டு கரம் மசாலா போட்டிருக்கேன். இந்த கரம் மசாலா எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆனியன் வந்து 200 கிராம் எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுட்டேன். ஏன்னா தக்காளி எல்லாருமே வீட்டில் வேஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அரைச்சிட்டோன்னா ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிரும். தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது எதுவும் வேஸ்ட் ஆகாது. அதோட 100 ml தயிர் எடுத்திருக்கேன். நான் 400 கிராம் அரிசி எடுத்ததுனால 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், 100 கிராம் தயிர், இதோட மெஷர்மெண்ட்டு. இப்போ இதெல்லாம் போட்ட உடனே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் போட்டோம் இல்லைங்களா, 1/2 கிலோ சிக்கன் எடுத்தேன் நான் 400 கிராம் அரிசிக்கு. இதில் அளக்க பாருங்கள், அந்த 2 கிளாஸ் எடுத்ததுனால 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதுவும் போட்டுடணும். சிக்கன் கொஞ்சம் வெந்த உடனே அரிசியை போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நெய் ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடுறோம். நெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் லெமன் பிழிஞ்சு வச்சது அதையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு வாட்டி கிளறி வச்சு மூடிடணும். இது நல்லா ஒரு கொதி வரும். கொதி வந்தோடனே அந்த தண்ணி வந்து நமக்கு கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கிற டைமில் தான் வந்துட்டு இன்னும் இறங்கலை. நான் அடுத்த ஸ்டெப்பில் தான் நம்ம வந்து அந்த கொஞ்சம் பதத்துக்கு வரும் இல்லையா, ஈக்குவலாக வரும். தண்ணி, அரிசி, கறி எல்லாம் ஈக்குவலாக வரும் பொழுது நம்ம வந்து மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டு அடுத்து ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டாக்கா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். அது பாருங்கள், இதுதான் அந்த இது. இந்த கண்டிஷனில் வரும்போது நம்ம சிம்மில் வச்சிடணும். அடியும் பிடிக்காது உங்களுக்கு. சில இடத்துலலாம் வந்து பிரியாணினால அடி பிடிக்க வச்சுருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது, உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா மூடி வந்து முக்கியம் பிரியாணிக்கு. அடுத்து ஒரு பேன் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சிக்கன் மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா பொரிச்சிட வேண்டியதுதான். சிக்கன் மசாலா வந்துட்டு ஒன்றும் இல்லை, கபாப் 65 சொல்லிவிட்டு கடையில் விற்கும் அந்த மசாலா. ப்ளஸ் நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் சில்லி பவுட்ரு மேலே உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்தோன்னா நமக்கு ஒட்டாது, அந்த எண்ணெயில் வந்து ஒட்டாமல் நமக்கு சிக்கன்லாம் சூப்பராக பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம அருமையான சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65யும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.
எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து நல்லா டெவலப் ஆகணுன்னா மக்களாகிய உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? சூப்பராக வந்து சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிச்சனில் வந்து சமைக்கும் போது நம்ம சந்தோஷத்தோடு வந்து சமைச்சோன்னு வச்சுங்களேன், அந்த சாப்பாடில் நம்ம மசாலாவே போடலாம் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். அதுதான் மெயினே. நான் கிச்சனில் என்றைக்கெல்லாம் நல்ல இதோட போகிறோமோ அப்போ நல்லா அமையும். Thank you.